1995ஆம் ஆண்டு முஸ்லிம்கள் தமிழகத்திலே இழந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காகவும் இருக்கின்ற உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் தொடங்கப்பட்ட ஒரு பேரியக்கத்தின் சார்பில் இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினத்தில் 134வது ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த இயக்கத்தினுடைய வழிமுறை, இந்த இயக்கம் போட்டு வைத்திருக்கின்ற பாதை, இந்த இயக்கம் சொல்கின்ற செய்தியை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இந்திய தேசத்தினுடைய 68வது குடியரசு தினத்தை கொண்டாடி களப்பிலே இருக்கின்ற நம் தேசத்தில் இன்றைய தினம் தேங்காய்பட்டினத்திலே 134வது ஆம்புலன்ஸை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திற்கு உள்ளாகவே தமிழகத்திலே தமுமுகவினுடைய 135வது ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா நடந்து முடிந்திருக்கிறது என்று சொன்னால், திட்டமிட்ட செயல்பாடுகளை அனைத்து சமூக மக்களுக்காக ஒருங்கிணைத்து தொடர்ந்து தமிழகத்திலே 21 ஆண்டு காலமாக களமாடுகின்ற ஒரு மனிதநேய பேரமைப்பு தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தமிழகத்திலே எத்தகைய இயற்கை சீற்றமாக இருந்தாலும் களத்திலே அழைப்பின்றி ஓடி சென்று பாதிக்கப்பட்டிருப்பவன் இந்துவா முஸ்லிமா கிறிஸ்தவனா என்ற பாகுபாடு இல்லாமல் அவன் மனிதன் என்ற ஒற்றை இலக்கோடு அவனுக்காக உதவிக்கரம் நீட்டுகின்ற உன்னத தோழர்களை லட்சக்கணக்கிலே கொண்ட ஒரு பேரமைப்பு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். மறந்துவிடக் கூடாது. 2004ஆம் ஆண்டு தமிழகத்திலே சுனாமி என்று சொல்லக்கூடிய ஆழி பேரலை தாக்கிய போது தமிழகம் முழுவதும் மரண ஓலங்கள் வீசியது. இந்த நாட்டினுடைய ராணுவமும் தீயணைப்பு படையும் பேரிடர் மீட்பு குழுவும் தமிழகத்தினுடைய கடற்கரை வீதிகளிலே நடமாடிக்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்காக உதவி செய்து கொண்டு இருக்கின்ற காலகட்டத்திலே எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் காதர் மைதீன் அவர்கள் சொன்னதை போன்று சுனாமி அலை அடித்துக் கொண்டிருக்கிறது. பெரும் அலைகள் ஓயவில்லை. கடல் கரையிலே இருப்பவர்கள் கரையை நோக்கி ஓடி வந்திருந்த தருணத்தில் கரையிலே இருந்து கடல் கரையிலே இருப்பவனை காப்பாற்றுவதற்காக கடலை நோக்கி ஓடிய தொண்டர்களை கொண்ட ஒரு அமைப்பு தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பதை நான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, சுனாமி என்ற ஆழி பேரலை தமிழகத்தை தாக்கி அனைத்து அலைகளையும் ஓய்ந்த பிறகு 10 நாட்கள் 15 நாட்களாக தொடர்ந்து தமிழகத்தின் கடற்கரை ஓரங்களிலே மீனவ கிராமங்களிலே தமுமுகவினுடைய தொண்டர்களினுடைய சேவைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அழுகிய நிலையிலே தொட்டு தூக்குவதற்கு கூட வழியின்றி ஒரு இறந்து கிடக்கின்ற சடலத்தை தூக்குவதற்கு முயற்சித்தால் அது துண்டு துண்டாக கீழே விழக்கூடிய நிலைமையிலே இருந்த சடலங்களை தீயணைப்பு படை தூக்குவதற்கு அச்சப்பட்டது. இந்த நாட்டிலே ஒட்டுமொத்த பயிற்சியும் பெற்ற ராணுவ வீரர்கள் தொட்டு தூக்குவதற்கு அச்சப்பட்டார்கள். ஆனால் எந்தவித சுயநலமும் இல்லாமல், எந்தவித தன்னலமும் பாராமல், அரசியல் சாயமின்றி இறந்து கிடப்பவன் நம்முடைய சகோதரன் என்ற ஒற்றை மனப்பக்குவத்தோடு சிதிலமடைந்த நிலையிலே இருந்த சடலங்களை தன்னுடைய கரத்தால் தூக்கி தோளால் சுமந்து வந்த பெருமைக்கு சொந்தக்காரன் இந்த கருப்பு வெள்ளை பெழுதி பிடித்திருக்கின்ற தமுமுக தொண்டர்கள் என்பதை நான் இங்கே பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமா, 2015ஆம் ஆண்டு தமிழகத்தின் தலைநகர் சென்னையிலே கடுமையான மழை பெய்து வெள்ள சீற்றம் ஏற்பட்ட போது இந்த நாட்டினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுதான் அப்பொழுதும் தமிழகத்திலே இருந்தது. தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தார்கள். தமிழகத்தினுடைய தலைநகர் சென்னை வீதிகளிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. தீயணைப்பு படை இருந்தது, பேரிடர் மீட்பு படை இருந்தது. ஆனால் அவர்களால் மக்களை மீட்க முடியவில்லை. உயரடுக்கு மாடிகளிலே, மொட்டை மாடிகளிலே நின்று கொண்டு தங்களுடைய உயிர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் நின்று கூச்சலிடுகிறார்கள். ஆனால் அவர்களினுடைய கூச்சலை கூட கேட்க முடியாத அளவிற்கு நீண்ட தூரம் தாண்டி தீயணைப்பு படையும் மீட்பு படையும் நின்று கொண்டிருந்தது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், எங்களுடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் யாக்கூப் அவர்களினுடைய தலைமையிலே ஒரு குழுக்கள் அமைக்கப்பட்டு தமிழக அரசின் சார்பிலே படகுகள் விடுவதற்கு முன்பாக இந்த நாட்டினுடைய ராணுவம் மீட்பு பணியிலே படகை பயன்படுத்துவதற்கு முன்பாக தமுமுகவின் சார்பிலே தலைநகர் சென்னையிலே படகுகள் விடப்பட்டு பாதிக்கப்பட்ட சகோதரர்களை ஜாதி மதம் பாராமல் மீட்டெடுத்த பெருமை இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தகைய மீட்பு பணியாக இருந்தாலும் எங்களுக்கு ஜாதி தேவையில்லை, எங்களுக்கு மதம் தேவையில்லை. நாங்கள் மதத்தை பார்த்து ஜாதியை பார்த்து நாங்கள் களத்திலே இந்த ஆம்புலன்ஸ் சேவையை செய்வதில்லை, இரத்த தானத்தை நாங்கள் தருவதில்லை என்பதை நாங்கள் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால்.